சங்கீதம் அதிகாரம் 18 வசனம் 16. உயரத்தில் இருந்து அவர் கைநீட்டி என்னை பிடித்து ஜலப்பிரவாகத்திலிருக்கிற என்னை தூக்கிவிட்டார். பொதுவாகவே எல்லாரையும் நான் சொல்லலை, பட் பணத்தை அதிகமாய் கொண்டவர்கள், தலைமுறை தலைமுறையாய் நாங்கள் பணக்காரவங்க அப்படின்னு சொல்லப்படுகிற அநேகர் அவங்க கீழே இருக்கிறவர்களை கன்சிடர் பண்ண மாட்டாங்க. ஆனால் வேதத்தில் நம்ம பார்க்குறோம், தாவீது சொல்கிறாங்க, உயரத்தில் இருக்கிற அவர் தம்முடைய கையை நீட்டி என்னை தூக்கி விட்டார் அப்படின்னு. இன்றைக்கி நம்மளே சாட்சி சொல்வோம்ல, நான் இந்த மனுஷனை நம்பி இருந்தேன், எனக்கு கஷ்டம் வரும்போது இவங்க எனக்காக நிற்பாங்கன்னு நான் நினச்சேன், என்னுடைய டைமெல்லாம் நான் அவங்க கூட ஸ்பெண்ட் பண்ணேன், என்னுடைய காசு நான் அவங்களுக்காக ஸ்பெண்ட் பண்ணேன். ஏன் அப்படின்னா எனக்குன்னு ஒரு பிரச்சனை வரும்போது இவங்க எனக்காக நிற்பாங்க, இவங்க எனக்கு சப்போர்ட்டிவாக நிற்பாங்க, இவங்க எனக்காக பேசுவாங்க அப்படின்னு நினச்சேன். ஆனால் எனக்கு ஒரு பிரச்சனை வந்தப்போ முதலாக எனக்கு விரோதமாக எழும்பி நின்னவங்களே அவங்க தான். கையை கழுவிட்டாங்க. கை நீட்டி தூக்குவாங்கன்னு நினச்சேன், ஆனால் ஏமாற்றிட்டாங்க. அதில் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறேன். நீங்கள் சொல்கிறீங்களா? கர்த்தர் இன்னைக்கு உங்களோடு பேசுகிறாங்க. நான் மனுஷன் அல்ல, மனுஷனை நம்பி மனுஷன் உங்களை கை விட்டுட்டாங்க. ஆனால் நான் தெய்வமாக இருக்கிறேன், நான் உயரத்தில் இருக்கிறேன். ஆனால் உன்னை தேடி உன் பக்கத்தில் வந்திருக்கிறேன், உன்னை தூக்கி விடும்படியாய் வந்திருக்கிறேன். உன் கையை என் கையில் கொடுக்குறியான்னு ஏசப்பா கேட்குறாங்க. Jesus ஓட ஒரு நல்ல ஒரு குணம் அவங்க ஃபோர்ஸ் பண்ண மாட்டாங்க.
ஆனால்
உனக்கு உதவி செய்ய நான் இருக்கிறேன்னு உங்கள் கூட பேசிகிட்டே இருக்கிறாங்க. இன்றைக்கு கூட உங்களை கை பிடிச்சி உங்களை தூக்கி விட ஏசப்பா ரெடியாக இருக்கிறாங்க. உங்கள் கையை கொடுக்க நீங்கள் ரெடியாக இருக்கிறீங்களா? ஏசப்பா என் கையை பிடிச்சிருங்கன்னு அப்படியே உங்கள் கரங்களை தூக்கி அப்பா கிட்ட சரண்டர் பண்ணுங்க. இந்த உலகத்தை நான் நம்பினேன், உலகத்தின் மனிதர்களை நான் நம்பினேன், என் கையை பிடிச்சி இவங்க எழுப்பி விடுவாங்கன்னு நான் நம்பினேன். ஆனால் நான் ஏமாற்றத்தில் தான் நிற்கிறேன் ஏசப்பா. ஆனால் நம்பிக்கைக்குரியவர் நீர் ஒருவர் என்பதை நான் புரிந்து கொண்டேன். என் கையை பிடிச்சிக்கோங்க ஏசப்பா, இந்த சூழ்நிலையிலிருந்து என்னை தூக்கி விடுங்க ஏசப்பா. என்னை தூக்கி விடுறதற்கு யாருமே இல்லை. நான் இப்போ இருக்கிற சூழ்நிலையை புரிந்து கொள்ள யாருமே இல்லை. யாராலையுமே புரிந்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையில தான் நான் இருக்கிறேன். ஆனால் என் கையை பிடிச்சு தூக்கி விடுங்கப்பா. கேட்குறீங்களா? உண்மையாக கேட்குற ஒவ்வொருடைய கையையும் ஏசப்பா பிடிச்சு அந்த சூழ்நிலையிலிருந்து உங்களை தூக்கி விடுறாங்க.
இது எப்படி மாறுச்சு அப்படின்னு உங்க இருதயம் ஆச்சரியப்படுற அளவுக்கு சூழ்நிலைகள் மாறப்போகுது. ஆமா, ஏன்னா நம்ம ஆராதிக்கிற தேவன், நான் நம்பி இருக்கிற தேவன், நீங்க கையை கொடுத்த அந்த தேவன் பெரியவர். அவர் அற்புதங்களை செய்கிறவர், அதிசயங்களை செய்கிறவர். ஆமாங்க, உங்க சூழ்நிலைகள் மாறப்போகுது. ஏன் அப்படின்னா நீங்க ஏசப்பா கிட்ட உங்க கரத்தை கொடுத்தபடினால. என்னை இதிலிருந்து விடுதலையாக்குங்க, ஏதோ ஒரு அடிமைத்தனம் விடுதலையாக்குங்கப்பான்னு கேட்குறம்போது அதிலிருந்து ஆச்சரியமான ஒரு விடுதலையை கர்த்தர் தருவார். ஆமாங்க, அர்ப்பணிக்க வேண்டியது மட்டும்தான் நம்ம வேலை. அதிலிருந்து விடுதலையை தந்து அதிலிருந்து ஆச்சரியமான காரியங்களை செய்வது அப்பாவுடைய வேலை. அப்பா செய்வாங்கங்க. நீங்கள் கொடுத்துட்டீங்கல்ல, சீக்கிரத்தில் மாற்றத்தை பார்ப்பீங்க. சூழ்நிலைகள் தலைகீழாக மாறப்போகிறது. தாவீதுக்கு உதவி செய்த அதே தேவன்தான் இன்னைக்கும் உயிரோடு இருக்கிறார் நமக்கு உதவி செய்யும்படி. ஏசப்பா சொன்ன வார்த்தைக்காக நன்றி சொல்லுங்க. என் கையை பிடிச்சிட்டீங்கல்லப்பா, நீங்க சீக்கிரமா ஒரு விடுதலையை தரப்போறீங்க, சீக்கிரமா சூழ்நிலைகள் மாறப்போகுது சொல்லுங்க. சீக்கிரமா எல்லாமே மாறும். ஆமேன். Have a wonderful day. God bless you.